ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வளர்பிறை அஷ்டமி. தலையை சுற்றி இந்த இரண்டு பொருளை எரியுங்கள், உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன பொருள், எப்படி எரிக்கணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவா இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்ப பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய தினம் புதன்கிழமையோடு நம்மளுக்கு வளர்பிறை அஷ்டமி வருகிறது. இந்த வளர்பிறை அஷ்டமியில நம்ம வாழ்க்கையில முன்னேறுவதற்கும் வருமானம் பெருகுவதற்கும் நாம பைரவரை வழிபாடு செய்யணும். உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பைரவர் சந்நிதி, சிவாலயங்கள் இருக்குதுன்னா கண்டிப்பா பைரவரினுடைய சந்நிதியும் இருக்கும். நீங்க அங்கேயும் போய் இந்த வழிபாட்டை செய்யணும் செய்யலாம். தனியாக பைரவர் சந்நிதி இல்லை அப்படின்லாம் கவலைப்பட தேவையே கிடையாது. நீங்க ராகுகால நேரத்துல வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. இதுக்கு விசேஷமான தீபம் என்ன தீபம் ஏத்தணும் அப்படிங்கிற பதிவும் நான் தனியா கொடுத்துருக்கிறேன், அதையும் நீங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இன்றைய தினம் நம்மளுக்கு வளர்பிறை அஷ்டமி அன்று பைரவருக்கு வந்து நீங்க செவ்வரளி பூக்கள் வாங்கி சாத்தலாம், செவ்வாழை பழம் நெய்வேத்தியமாக வைக்கலாம். உளுத்தம்பருப்பு இருக்குது இல்லைங்களா, அதை வந்து தோல் நீக்காமல் அந்த தோலோட கருப்பு தோலோட அந்த கருப்பு உளுந்தோட ஆட்டி நீங்க அந்த வந்து அதை வடை தட்டி வடமாலை சாத்தி நீங்க வழிபாடு செய்யலாம். இவ்வாறு நாம பைரவரை இன்று நாம வழிபாடு செய்யும் போது நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படும் ஏற்படுத்தும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வழிபாட்டை எல்லாம் முடிச்சுட்டு நீங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமாக நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த ஒரு சின்ன பரிகாரத்தையும் நீங்க செஞ்சிடுங்க. என்ன செய்யணும் அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க வந்துட்டு உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அத்தனை பேரையும் நீங்க சுத்தி எரிக்கிறதுனாலும் எரிச்சுக்கலாம். இல்லைங்க எனக்கு மட்டும்தான் ரொம்ப பேட் வைப்ரேஷனா இருக்குது, எந்த நாங்க வேலைக்கு போறது எதுவுமே வந்துட்டு ஒரு வருமானம் அப்படிங்கிறது கிடையாது, இல்ல ஒரு மன வருமானம் வந்தது அப்படின்னா வருமானத்திற்கு மீறிய செலவுகள் அதிகமாயிட்டு இருக்குது, கடன் சுமை அதிகரிச்சிட்டு இருக்குது, எங்களுக்கு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமே கிடையாது, எங்க வீட்டுல எந்த ஒரு சுபகாரியமும் நடக்க மாட்டேங்குது, ஏதாவது ஒண்ணு பண்ணலான்னு நாங்க முயற்சி பண்ணுனா அது தோல்வியவிலே போய் முடிகிறது அப்படின்ற மாதிரி நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை இன்றைய தினத்துல நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயம் பைரவர் வந்து உங்களுக்கு காக்கும் கவசமாக இருந்து உங்களுடைய அனைத்து விஷய கெட்ட சக்திகள் அனைத்தையும் பொடி பொடியாக்கி உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துவார். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்துட்டு மிளகு எட்டு மிளகு நீங்க கவுண்ட் பண்ணி எடுத்துக்கலாம், எண்ணியே எடுத்துக்கோங்க. எட்டு மிளகு எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு கற்பூரம், அது பச்சை கற்பூரமா இருக்கலாம், இல்லைன்னா சாதாரண கற்பூரமாக இருக்கலாம், எது வேணுமோ அது உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை நீங்க வச்சுக்கோங்க. வச்சுட்டு அது இரண்டையும் வந்து உங்களுடைய வலது கையில வச்சுட்டு கிளாக் வைஸ்ல மூன்று முறை சுத்தி உங்க வீட்டிற்கு வெளியில வாசல்ல நீங்க அதை எரிச்சிருங்க.
அப்போ நீங்கள் எரிக்கும் போது உங்களுக்கு கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகள், தீய சக்திகள் அனைத்துமே அந்த மிளகு எப்படி வெடிக்குதோ அதே மாதிரி வெடித்து சிதறி ஓடி விடுவார்கள். உங்க வாழ்க்கையில அடுத்து நடக்க போறது அனைத்துமே ஒரு நல்ல விஷயமாகவே நடக்கும். வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இப்போ ஒரு தொழில் செய்யறீங்க, அதுல எந்த ஒரு முன்னேற்றமுமே கிடையாது, லாபமே வரமாட்டேங்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க கூட இந்த பரிகாரத்தை செய்ததற்கு அப்புறமாக பாருங்க, புதிய புதிய கஸ்டமர்களால உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். உங்க வீட்டுல நாலு பேர் இருக்கிறீங்க அப்படின்னா நாலு பேருக்கும் தனித்தனியா அதை ரெடி பண்ணிக்கோங்க. எட்டு மிளகு ஒரு கற்பூரம் அப்படிங்கிற மாதிரி நாலு பேர்த்துக்கு தனித்தனியா நீங்க எத்தனை பேர் உங்க குடும்பத்துல இருக்கிறீங்களோ அத்தனை பேர்த்துக்கும் தனித்தனியா நீங்க ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள், வைத்தெரிச்சல்கள் இது அனைத்துமே வந்து பொடி பொடியாக்கிவிடும், எதிரிகளை ஓடவிடும். பைரவர் வந்து ஒரு காவல் தெய்வம். அவர் வந்து நம்மளுக்கு நிச்சயம் வந்து நம்ம குடும்பத்திற்கே ஒரு காவல் கவசமாக இருந்து நம்மளை வந்து ஒரு தீய சக்திகள்கிட்ட இருந்து நம்மளை காப்பாற்றுவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். பொதுவாகவே நம்ம தேய்பிறை அஷ்டமியை வந்து சிறப்பான ஒரு வழிபாடு செய்கிறாங்க. நிறைய பேர் இந்த வளர்பிறை அஷ்டமியை கண்டுக்கிறதே கிடையாது. அப்படி கிடையாது. நம்மளுடைய கஷ்டங்கள் வந்து தேய்வதற்கு, வறுமைகள் நீங்குவதற்கு வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டங்கள் குறைவதற்கு நம்ம எப்படி தேய்பிறை அஷ்டமியை வழிபாடு செய்கிறோமோ அதே மாதிரி வளர்பிறை அஷ்டமியில நம்ம குடும்பம் வளர்வதற்கும் நம்ம வாழ்க்கையில முன்னேறுவதற்கும் கண்டிப்பாக வளர்பிறை அஷ்டமி அன்று நாம பைரவரை நிச்சயமாக வழிபாடு செய்ய வேண்டும். பொதுவாக இப்ப தங்கம் எங்களுக்கு சேரணும், வருமானம் அதிகரிக்கணும் அப்படிங்கிறவங்க குறிப்பாக நீங்க இந்த மந்திரத்தை தொடர்ந்து இருபத்தி ஏழு முறை சொல்ல வேண்டும். என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரே போற்றி, ஓம் சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரே போற்றி, ஓம் சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை நீங்க சொல்லுங்க. இதை நீங்க கோவில்ல இருந்து சொன்னாலும் சரி, இல்ல உங்க வீட்டுல இருந்து சொன்னாலும் சரிங்க, எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த மந்திரத்தை இன்று நீங்க தாராளமா சொல்லலாம். இதை நாம இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம பைரவரை வழிபாடு செய்யும் போது தங்கம் ஒரு பொட்டு கூட எங்க வீட்டுல இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாமே தங்கம் படிப்படியாக வாங்குவதற்குண்டான வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். இதெல்லாம் நம்ம தங்கம் வாங்குவதற்கு என்ன தேவைப்படும்? வருமானம், நம்மளுக்கு பணம் அதிகமா தேவைப்படும். அப்ப அது என்ன பண்ணும்? ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய வருமானத்தை பெருக்கும். அதனாலதான் நான் சொல்றேன், ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு விசேஷமான நாட்களுக்கும் நாம சொல்லக்கூடிய ஒரு சூட்சமமான வழிபாடுகள், பரிகாரங்கள் இது அனைத்தும் நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் தரும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.